சிவாய நம சிவாய நம. வேண்டத்தக்கது அறியோய் நீயே, வேண்ட முழுதும் தருவோய் நீயே, வேண்டும் அயன்மார்க்கு அரியோய் நீயே, வேண்டிய என்னை பணிகொண்டாயே, வேண்டிய என்னை பணிகொண்டாயே, வேண்டிய நீ யாது அருள் செய்தாய், யானும் அதுவே வேண்டின் நல்லால், யானும் அதுவே வேண்டின் நல்லால், வேண்டும் பரிசொன்று உண்டென்னில், வேண்டும் பரிசென்று ஒன்று பரிசென்றொன்று உண்டெனில் அதுவும் உந்தன் விருப்பன்றே, அதுவும் உந்தன் விருப்பன்றே. சிவாய நம சிவாய நம. ஓம் நம சிவாய சிவாய நம. ஆரூரா தியாகேசா.